Praise the Lord. என் பேர் லார்ட்ஸ் லிண்டா. சிஸ்டர் எவ்லின்ஜின் சுமிதா அவர்கள் மூலியமாக அவங்கள்ட்ட ப்ரேயர் ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ என்னன்னாக்கா, எனக்கு வந்து லைஃப்பில் வந்து ஒரு பெரிய சமாதானம் இல்லாமல் நிறையா காரியங்கள் பிரச்சனைகளை சூழ்ந்து கொண்டு இருந்ததுனால சிஸ்டர் மூலியமாக நான் வந்து ப்ரேயருக்கு வந்திருந்தேன் அழைப்பில். ஸோ இன்றைக்கி அவங்க ஜெபிச்ச ப்ரேயரில் வந்து எனக்கு வந்து செய்வனை மாந்திரிகம் பிரச்சனைலேருந்து விடுதலை கிடச்சிச்சு. அப்புறம் நிறைய காரியங்கள் எனக்குள்ள சமாதானம் இல்லாமல் ஏன் இவ்வளோ பட்ட பிரச்சனைகள் இருக்குன்னு நிறைய வெளிப்பாடு வந்து சிஸ்டர் ஸ்மிதா மூலிமா ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தியிருக்கார் இயேசு கிறிஸ்து. ஸோ இன்றைக்கி அந்த விஷயத்தில் வந்து ரொம்ப தெளிவாக நான் தேவனுக்கு முன்னுக்கு வந்து ஒப்புறுதல் பண்ணியிருக்கேன் ஆண்டவருக்காக. ஸோ தேவனோட வழியில், ஏன்னா அவர் எனக்கு அந்த விடுதலை கொடுத்ததுனால இன்றைக்கி தேவன் வந்து அவங்க மூலியமாக எனக்கு பெரிய சமாதானத்தை கொடுத்துருக்காரு. சமாதானத்தை கொடுத்தது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஏசாப்பா வந்து என்னைய ஒரு சாட்சியாக, என்னைய சாட்சியாக பிறருக்கு சாட்சியாக நம்ம வாழ்கிறதுக்காக தேவன் வந்து ஒரு வாய்ப்பு வாழ்க்கையில் எனக்கு கொடுத்துருக்காரு. ஸோ அதை எல்லாருக்கும் கிடைக்கிற ஒவ்வொரு பேர்த்துக்கும் மட்டும் இல்லாமல் எனக்கும் அந்த இடத்துல எனக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ அதுக்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்கு மகத்துவமான உன்னதமான உயர்ந்த நாம உலகத்தில் சிறப்பான விலை மதிக்க முடியாத ஏசப்பா நமக்கு அவரோட நாமம் இயேசு கிறிஸ்து நாமம். அப்படிப்பட்ட நாமத்துக்காக இன்றைக்கி நான் பெரிய நன்றி சொல்கிறேன். எனக்கு என் குழந்தைங்களை அனைவரையும் ஆசீர்வதித்து அவர் இன்னமும் முழு மனதோடு இன்னமும் என்னை நேசித்து என் குடும்பத்தை நேசித்து எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்துக்கு சோஸ்திரம். நன்றி. Praise the Lord.